தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை நகரில் இன்று இந்திய மருத்துவக் கழகத்தின் சார்பில் போதை எதிர்ப்பு விழிப்புணர்வு பேரணி மாரத்தான் ஓட்டம் சிறப்பாக நடைபெற்றது. இந்திய மருத்துவக் கழகத்தின் பட்டுக்கோட்டை கிளை மருத்துவர்கள் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள போதை பழக்கத்திற்கு எதிரான விழிப்புணர்வு பேரணி மாரத்தான் ஓட்டத்தில் கலந்து கொள்ள பட்டுக்கோட்டை நகரம் மற்றும் சுற்றுப்பகுதியைச் சேர்ந்த நானூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் அதிகாலையிலிருந்தே மாரத்தான் ஓட்டம் துவங்க உள்ள பட்டுக்கோட்டை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு வர துவங்கிவிட்டனர். போதை பழக்க எதிர்ப்பு விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி மற்றும் பேரணியில் பங்கேற்க வருகை தந்த அனைவருக்கும் ஒரே மாதிரியான விழிப்புணர்வு தொப்பியும் பனியனும் இந்திய மருத்துவக் கழகத்தின் பட்டுக்கோட்டை கிளை மருத்துவர்கள் சார்பில் வழங்கப்பட்டது. காவல்துறையின் சார்பில் மாரத்தான் ஓட்டம் சிறப்பாக நடைபெற அனைத்து பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்திருந்தனர். பட்டுக்கோட்டை ஆண்கள் பள்ளி தலைமை ஆசிரியர், உடற்கல்வி ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், இந்திய மருத்துவக் கழகத்தின் பட்டுக்கோட்டை கிளை மருத்துவர்கள் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த போதை பழக்க எதிர்ப்பு விழிப்புணர்வு பேரணி மற்றும் மாரத்தான் ஓட்டம் சிறப்பாக நடைபெற இந்திய மருத்துவக் கழகத்தின் பட்டுக்கோட்டை கிளை மருத்துவர்களுக்கு துணையாக இருந்தனர். மாரத்தான் ஓட்டத்தில் பள்ளி ஆசிரியர்களும், பட்டுக்கோட்டை பகுதிகளைச் சேர்ந்த மருத்துவர்களும் பெரும் திரளாக கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இந்திய மருத்துவக் கழகம் பட்டுக்கோட்டை கிளை சார்பாக நாம் நடத்தும் இந்த போதை மருந்து பழக்கத்திற்கு எதிரான ஒரு விழிப்புணர்வு பேரணிக்காக மாரத்தான் மாதிரி செல்வதற்கு ஆஹ், நாம் அனைவரும் இங்கு கூடியுள்ளோம். அதனை தலைமை தாங்கி ஆஹ், கொடியசைத்து ஆஹ், அனுப்பி வைப்பதற்காக இங்கு வருகை தந்துள்ள நமது ப- நகர பட் நகரமன்ற சேர்மன் மிஸ்ஸஸ் சண்முகப்பிரியா அவர்களை வரவேற்கிறேன். ச- மாரிமுத்து இன்ஸ்பெக்டர் அவர்களையும் நான் இங்கு வரவேற்கிறேன். இங்கு கூடியிருக்கிறோம் அனைவரையும் மீண்டும் ஒருமுறை மனதார வரவேற்கிறேன். இங்கு உற்சாகமாக இருக்கும் அனைத்து சிறுவர்களையும் ஓ- ஓட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கும் அனைவருக்கும் எனது பாராட்டுக்கள்.
போதை பழக்கத்திற்கு எதிரான உறுதிமொழி. போதை பழக்கத்தால் ஏற்படும் தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன். நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன். மேலும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு போதை பழக்கத்திற்கு உள்ளானவர்களை மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை போதைப் பொருட்களின் உற்பத்தி, நுகர்வு, பயன்பாடு ஆகியவற்றுக்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேரறுக்க அரசுக்கு துணை நிற்பேன். மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்விற்கும் நான் அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன்.
விட்டு ஒழிக்கணும் கெட்ட பழக்கத்தை, நீ கட்டி காக்கணும் நம்ம சமூகத்தை. விட்டு ஒழிக்கணும் கெட்ட பழக்கத்தை, நீ கட்டி காக்கணும் நம்ம சமூகத்தை. வேணாம் போத மாறும் பாத, அத ஓரங்கட்டி வச்சுட்டாக்க உலகத்துல நீதான் மேத. விட்டு ஒழிக்கணும் கெட்ட பழக்கத்தை, நீ கட்டி காக்கணும் நம்ம சமூகத்தை. படிக்கிற வயசுல கத்துக்கணும் ஒழுக்கத்தை, எதுக்கு நீ தேடி போற கஞ்சா போத பழக்கத்தை. கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிற பெற்றோரை பாருடா, உரு உன்னை வாட்டும்படி நல்லவனா வாழுடா. அடிக்கடி வாயிலத்தான் போட்டுக்காத மாவா பாக்க, டவுசர் பாக்கெட்டில வச்சுக்காத அன்சிஸ்டாக்க, ஆபரேஷன் பண்ணி நீயும் அறுத்துக்காத நல்ல நாக்க. ஏண்டா சீக்கிரம் நீ மேலோகம் போற, உனக்கு நாளை இருக்குது இந்த பூமியில் வாழ.
Super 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 super.
ஓடுறா ஓடுறா. Come on come on.
நரம்புல ஊசி போட்டு நாசமாவுறான், உடம்புல நுரையீரல் கெட்டு தானே சாவுறான். மாத்திர கஞ்சாவின் சரக்க தேடி ஓடுறான், ஆளை கொல்லும் போதைக்கு தான் அடிமையாக ஆவுறான். கண்ட கண்ட போதையால உன்னுடைய மூச்சடங்கும், கண்டுக்க ஆள் இல்லாம பரிதவிக்கும் உன் குடும்பம்.
No walkathon, marathon.
மண்ணில உன்னை மூடி சொந்த பந்தம் கதறி அழும்.
Laddu ஓடியா ஓடியா ஓடியா.
ஏண்டா சீக்கிரம் நீ மேலோகம் போற, உனக்கு நாள் இருக்குது இந்த பூமியில் வாழ.
Come on come on come on come on. Very good very good very good.
பொண்டாட்டி பிள்ளைங்க மேல காட்டணும் பாசத்தை, புல்லாணி சரக்கடிச்சு தேடிக்காத நரகத்தை. குடும்பமே சீரழியும் பாழா போன குடியில.
ஊரோரம் போதையின்னு ஊரெல்லாம் பேசுறாங்க. ஊரோரம் போதையின்னு ஊரெல்லாம் பேசுறாங்க. பருவ வயசு பிள்ளைகளே பக்கம் நீங்க போகாதீங்க. பருவ வயசு பிள்ளைகளே பக்கம் நீங்க போகாதீங்க. படிக்க போற பிள்ளைங்க மேல குறிப்பா கண்ணு வைக்கிறாங்க. படிக்க போற பிள்ளைங்க மேல குறிப்பா கண்ணு வைக்கிறாங்க. சதிகார வலையில தான் மதிமயங்கி விழவு வேணாம். சதிகார வலையில தான் மதிமயங்கி விழவு வேணாம். ரெண்டும் கெட்டான் வயசுன்னு தான் துண்டாட வருவாங்க. ரெண்டும் கெட்டான் வயசுன்னு தான் துண்டாட வருவாங்க. அவங்கள எட்டத்துல நிக்க வச்சு விரட்ட வேணுங்க. அவங்கள எட்டத்துல நிக்க வச்சு விரட்ட வேணுங்க. ரெண்டும் கெட்டான் வயசுன்னு தான் துண்டாட வருவாங்க. ரெண்டும் கெட்டான் வயசுன்னு தான் துண்டாட வருவாங்க. அவங்கள எட்டத்துல நிக்க வச்சு விரட்ட வேணுங்க. அவங்கள எட்டத்துல நிக்க வச்சு விரட்ட வேணுங்க. ஆசை வார்த்தை சொல்லி சொல்லி இழுக்க நினைப்பாங்க. ஆசை வார்த்தை சொல்லி சொல்லி இழுக்க நினைப்பாங்க. உங்க அம்மா அப்பாவை நினைச்சு பார்த்து விலகி ஓடணுங்க. உங்க அம்மா அப்பாவை நினைச்சு பார்த்து விலகி ஓடணுங்க. ஆசை வார்த்தை சொல்லி சொல்லி இழுக்க நினைப்பாங்க. ஆசை வார்த்தை சொல்லி சொல்லி இழுக்க நினைப்பாங்க. உங்க அம்மா அப்பாவை நினைச்சு பார்த்து விலகி ஓடணுங்க. உங்க அம்மா அப்பாவை நினைச்சு பார்த்து விலகி ஓடணுங்க.
ஆள் இல்லாத இடமா பார்த்து போத மருந்து கூட்டம்தான் நிக்குமுங்க. ஆள் இல்லாத இடமா பார்த்து போத மருந்து கூட்டம் நிக்குமுங்க. அறிவை நீங்க பயன்படுத்தி, அறிவை நீங்க பயன்படுத்தி அம்மா அந்த பக்கமே போகாதீங்க, ஐயா அந்த பக்கமே போகாதீங்க. வாய கட்டி வவுத்த கட்டி படிக்க அனுப்புறாங்க, வாய கட்டி வவுத்த கட்டி படிக்க அனுப்புறாங்க. கெட்ட சக வாசம் விட்டு கெட்டிக்காரர வாங்க, நீங்க கெட்ட சக வாசம் விட்டு கெட்டிக்காரர வாங்க. வாய கட்டி வைத்த கட்டி படிக்க அனுப்புறாங்க, வாய கட்டி வைத்த கட்டி படிக்க அனுப்புறாங்க. நீங்க கெட்ட சக வாசம் விட்டு கெட்டிக்காரர வாங்க, நீங்க கெட்ட சக வாசம் விட்டு கெட்டிக்காரர வாங்க. போதையத்தான் தொட்டு புட்டா பாதம் மாறுமுங்க, போதையத்தான் தொட்டு புட்டா பாதம் மாறுமுங்க. நீங்க தொடாமலே விலகி நின்னு படிச்சு உயரணுங்க. போதையத்தான் தொட்டு புட்டா பாதம் மாறுமுங்க, போதையத்தான் தொட்டு புட்டா பாதம் மாறுமுங்க. நீங்க தொடாமலே விலகி நின்னு படிச்சு உயரணுங்க. தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே, தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே, தனதானே நன்னே நானே நன்னே தன்னே நன்னே நானே, தனதானே நன்னே நானே நன்னே தன்னே நன்னே நானே, தனதானே நன்னே நானே நன்னே தன்னே நன்னே நானே.
P A Vasudevan sir, P B S sir, government of
Thank you sir, thank you sir.
Government Model Higher Secondary School, Pattukkottai.
Kashi Nadimuthu அவர்கள் பெற்றுக்
இந்த போதை விழிப்புணர்வு பேரணிக்காக இன்று மரத்தான் இந்திய மருத்துவ சங்கத்தின் சார்பாக இன்று நடத்தப்பட்டது. அதனில் முதல் பரிசாக ரூபாய் ஐந்து ஆயிரம் பெறும் நபர் கமலேஷ் நூத்தி மூணு நம்பர், அவரை மேடைக்கு அழைக்கிறோம்.
எல்லாம் கை தட்டுங்க சார்.
கைத்தட்டுங்களா?
இங்க பாருப்பா தம்பி, இங்க பாரு.
திருப்பு சர்டிஃபிகேட் திருப்பு.
ரூபாய் மூவாயிரம் பரிசு பெறும் நபர் பாலயோகி நம்பர் எண்பத்தி ரெண்டு.
Eighty two.
Balayogi Pudukkottai ஊர்.
ஹெச்எம்ங்க, ஹெச்எம் சார்.
தம்பி எங்க ஊரு?
அண்ணா, சொல்லுங்க, அரசு.
உள்ள உள்ள சார் உள்ள. எப்பா அடுத்து செடி தூக்குங்கப்பா.
ரூபாய் ஆயிரம். அறுபத்தி ரெண்டு வசந்த்.
கிளாப் பண்ண.
அடுத்தது பத்ம நாராயணன் அறுபத்தி ஒன்பது ஆறுதல் பரிசு ஆயிரம் ரூபாய்.
திரும்பி திரும்பிப்பா.
அடுத்தது எழுபத்தி அஞ்சு பாலசுப்ரமணியன்.
ஓகே,
பாலசுப்ரமணியன். அடுத்தது ஹரிகிருஷ்ணன் இருபத்தி நாலு.
நரிக்கோட்டை. Okay, thank you.
சின்ன பையனா இருக்கிறதுக்காக அந்த முயற்சி ஏற்பட்டதற்காக ஆறுதல் பரிசு.
Narikottai, நரிக்கோட்டையா சார்?
நடுவுக்கோட்டை பள்ளி கிராமத்தை சேர்ந்தவர்.
அடுத்தது முகமது ஹரிஸ் எழுபத்தி ரெண்டு.
Twenty two.
Haris Haris நம்ம சொல்லுதுப்பா.
சின்ன பையன்லாம் ஓனதுனால அவனுக்கு நம்ம கொடுக்கணும்னு முயற்சி பண்ணாங்க.
இங்கே பாருப்பா. Okay okay, thank you thank you.
அடுத்தது வருஷன் நாற்பத்தி ஏழு நம்பர். அடுத்தது ருத்ரா நாற்பத்தி மூணு.
Okay, thank you. அப்படியே எழுதி ஓரமா இல்லைம்மா.
அடுத்தது பெண்கள் பதினெட்டு
ஏய் பதினெட்டு முடியாங்க முடியா, கிளாப் பண்ணுங்க.
ஜாக்லின் மேரி.
இன்னொருப்பா சித்தப்பன் ஸ்கூல்ல ப- படிக்கிற கேர்ள்ஸ் பூவனம் கிராமத்தை சேர்ந்த மாணவி
அடுத்தது பதினேழு ஷாலினி.
பதினேழு.
ஷாலினி, மண்டலக்கோட்டையா? மகிழங்கோட்டை, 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 மண்டலக்கோட்டை,
அடுத்தது இருபத்தி ரெண்டு மாதுஸ்ரீ.
பேராவூரணி. அங்க பேராவூரணியில தான் பிள்ளைங்க வந்திருக்கு.
இங்க பாருமா.
அடுத்தது முக்கியமான இன்னொன்று என்னன்னா, எங்க இந்திய மருத்துவக் கழகத்துல மெம்பரா இருக்க டாக்டர்ஸ்ல கம்ப்ளீட் பண்ணி ஃபுல்லா வந்ததுல first prize goes to Raja Ramalingam. அது ஒரு குழந்தை தான், குழந்தை டாக்டர்.
ஹெச்எம் விட்டு கொடுக்க சொல்லுங்க சார். ஹரி சார்.
இந்த
இரண்டாவது பரிசு டாக்டர் தமிழரசன்.
இவங்க ஒன்னதை பாரு, இவங்க ஒன்னதை பாரு.
சார் வாங்க.
கிளம்பிட்டாரா? அடுத்தது மூணாவது சிவபாலன், டாக்டர் சிவபாலன். எல்லாம் ஒரே கிரவுண்ட்ல தான் இருக்காங்க.
இந்த இருக்க இருக்க.
சார் வந்து நல்ல கால்பந்து வீரர், அதனால அவர் சிறப்பா ஓடி இருக்காங்க.
Thank
அப்புறம் வயது மூன்று ஓடுறதுல ஒருத்தருக்கு நம்ம தேர்ந்தெடுத்தோம்.
அதாவது ஐம்பத்தி ஆறு வயசுலயும் ஓடி ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணி வந்ததுனால திரு வீராசாமி அவர்கள் ஜீரோ ஜீரோ நைன் இந்த வயசுலயும் ஒரு ஓடி இருக்காரு.
வந்துட்டாரு. கிளாப் பண்ணுங்கப்பா, கிளாப் பண்ணுங்கப்பா.
அவருக்கு பெரிய கைத்தட்டு கொடுக்கலாம்.
நீங்களே நீங்களே கொடுங்க sir.
Okay sir, okay sir.
எல்லாரும் நில்லு உள்ள போ.